எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஏற்ற சூப்பரான தேங்காய் சட்னி பார்க்கலாமா? அதுக்கு என்னென்ன தேவைன்னா தேங்காய், வரமிளகா, வெள்ளைப்பூடு, உப்பு, பொட்டுக்கடலை. இதை வச்சு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? எல்லாத்தையும் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மை போல் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டிங்களா? அவ்வளோதான். இதாங்க சட்னி. சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை தாளிக்கலாமா? தாளிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணி அதில் தாளிக்கிறதுக்கான பாத்திரத்தை வைங்க. தேவையான எண்ணெய் விடுங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோடனே உளுந்து போடுங்க. உளுந்து தாராளமாகவே கொஞ்சம் கூடுதலாகவே போடுங்க, சட்னிக்கு நல்லாயிருக்கும். உளுந்து நல்லா பொரிஞ்ச உடனேயும் கடுகு விடுங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெடித்ததும் ஒரே ஒரு வரமிளகா போடுங்க. வரமிளகா நல்லா பொரிஞ்சு வந்தோடனே தேவையான கருவேப்பிலையை அதில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கருவேப்பிலை விடுங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ சட்னியில் அப்படியே ஊற்றி விட்ருங்க. அவ்வளோ சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா தேங்காய் சட்னி? இதோட தோசை இட்லிக்கு வேறு என்ன வேணும் பாருங்கள். நல்லா எப்படி கலர் இருக்குது பாருங்கள். நல்லா காரசாரமான சட்னி. இதை இட்லிக்கு தோசைக்கு எதில் வேணாலும் சப்பாத்தி எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஓகே நண்பர்களே, செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம.
சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.